We are indeed honored by your precious reflections on our Cardinal. Now I call upon His Grace Doctor George Antonysamy, Archbishop of Madras Mylapore, and the President of the Tamil Nadu Bishops' Council to felicitate.
Your Excellency, Most Reverend Doctor Leopoldo Girelli, Apostolic Nuncio to India, Nepal, Your Grace, Most Reverend Francis Callist, Archbishop of Pondicherry, Cuddalore, Brother Bishops, Brother Priests, Sister Reverend Sisters, the relatives of late Cardinal Lourdusamy, my dear brothers and sisters. உண்மையிலே எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாக இத்தருணத்தை நான் எண்ணுகின்றேன். காரணம் என்னவென்றால், அவரை பற்றி நான் போற்றி புகழ இங்கு வரவில்லை. அவரோடு நான் அனுபவித்த என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியில் நான் கண்டெடுத்த முக்கியமான நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வது சரியாக அமையும் என்ற ஒரு எண்ணத்தில் உங்கள் முன் இருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு குருமானவராக ரோமைக்கு சென்ற பொழுது அங்கு என்னை அனுப்பிய திருச்சி மறை மாவட்டத்தின் மேனாள் ஆயர் தாமஸ் பெர்னாண்டோ என்னிடம் ஒரு சிறு மடலை கொடுத்தார். அந்த கவர் மூடி இருந்தது. நீ ரோமைக்கு சென்றவுடன் அப்பொழுது பேராயராக, செயலராக, மறைபரப்பு பேராயத்தின் செயலராக இருந்த அன்றைய பேராயர் லூர்துசாமி அவர்களிடம் கொடு என்று கூறினார். ரோமை சென்றவுடன் அவரை பார்த்து அந்த மடலை கொடுத்தேன். படித்துவிட்டு கூறினார், இனிமேல் உனக்கு நான் தான் ஆயர், இந்தியாவில் இருப்பவர் உன் ஆயர் கிடையாது, நீ என்னிடம் எதற்கும் எப்பொழுதும் வரலாம் என்று கூறினார். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சி எதற்காக நான் கூறுகின்றேன் என்றால், ரோமையிலே ஒரு பெரும் பதவியை வகிக்கும் ஒரு பேராயர் என்னை பார்த்து கூறுவது, நான் உனக்கு தந்தையாக, வழிகாட்டியாக, ஆறுதலாக இருப்பேன் என்ற ஒரு அடிப்படையான கருத்தை அவர் என்று எனக்கு எடுத்து காட்டினார். எனவே அவர் வாழ்ந்து பணிபுரிந்த அந்த நாட்களிலே அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு அதிகமாக கிடைத்தது.
எதிர்பாராத சமயத்திலே திடீர் என்று என்னை கூப்பிட்டார். எல்லாம் ஒழுங்காக இருக்கா, ஒழுங்காக படிக்கிறியா? ரெக்டர்கிட்ட கேட்டேன், நீ ஒழுங்காக இல்லைன்னு சொல்கிறாரே. சொல்லியிருக்க மாட்டார், நேற்று என்னை பார்த்து சொன்னார் நல்லா இருக்கேன்னு சொன்னார். அப்படியா சிரிச்சுக்கிட்டே சொல்வார், உன்னை பற்றி நல்லது தான் கேள்விப்படுறேன், please continue to keep my name always good. The reason is simple. That was the time I was the only Indian seminarian out of fifty-one seminarians. So I was held in a high position there by him, and he used to tell me always, you are someone special to me. என்னுடைய முதல் அனுபவம் அவர் என் மீது கொண்ட கரிசனையும் அன்பும் என்றும் கூறினேன். அத்தகைய மனிதர் எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மேய்ப்பனாக நான் என் குரு வாழ்க்கையை நடத்த மூன்று வகையிலே எனக்கு உதவி புரிந்திருக்கின்றார். முதலிலே பார்க்கும் பொழுது ஒரு நல்லாயனாக அவரிடம் இருந்த பன்முக தன்மை. Is a man of great qualities, human, spiritual, pastoral, and above all intellectual quality. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே நம்முடைய பேராயர் கர்தினால் லூர்துசாமி அவர்களுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு அர்பன் கல்லூரியிலே இருக்கின்ற நாங்கள் ஒரு விழாவை தயார் செய்திருந்தோம். அந்த விழாவிற்கு தயாரிப்பும் பொறுப்பை என்னிடம் கொடுத்த காரணத்தினால் அச்சமயத்திலே அந்த பேராயத்தின் தலைவராக இருந்த மேகதகு கர்தினால் அஞ்சலோ ரோசி, பிரேசிலில் பிறந்தவர், அங்கு அந்த மறைபரப்பு பேராயத்தின் தலைவராக இருந்தவர். அவரோடு செயலராக நம்முடைய பேராயர் இருந்தார். அவரிடம் நேர்காணல் காணும் பொழுது, மதிப்புக்குரிய கர்தினால் ஆண்டவரே, உங்களுடைய செயலர் பேயார பேராயரை பற்றி உங்களுடைய எண்ணம் என்னென்று கேட்டேன். இத்தாலிய மொழியிலே மூன்று வார்த்தைகள் கூறினார். Arcivescovo Lourdusamy è poliglotta. That means he has the capacity of knowing so many languages. And secondly, he is a man of extraordinary quality. La qualità è così grande, io sono sempre contento con lui quando lui lavora con me. அதாவது அவரிடம் இருந்த அந்த பண்புகள், குணநலன்கள், அவரிடம் இருந்த அந்த எல்லா வகையான திறமைகளை கண்டு என்னுடைய பேராயத்தின் முக்கியமான வேலைகளை அவரிடம் கொடுத்து விடுவேன் என்று கூறி இறுதியிலே கூறிய வார்த்தை அருமையானது.
Is a leader, is a capo creativo, is a creative leader. என்னை பொறுத்தவரையிலே அந்த creative leadership is very much necessary in today church. நாம் பார்த்த அனைத்து காணொலியும் சரி, கேட்ட அனைத்து வார்த்தைகளும் சரி, இவருக்கென்று ஒரு தனி பண்பு, தனித்துவம் இருந்தது என்றால் அவரிடம் இருந்த அந்த பன்முகத்தன்மையோடு கூடிய நல்ல குணநலன்களும் அதை நல்ல விதமாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தலைவனாக இருப்பதற்கு தேவையான அனைத்தையும் தயார் செய்யும் விதம், அதை நான் முதலிடம் இருந்து அவரிடம் கற்றுக்கொண்டேன். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது அவரை பற்றி கேட்டோம். Is a man of God, man who loves the church. உண்மையிலே அவர் திரு அவையை அன்பு செய்தார். ரோமையிலே இருக்கும் பொழுது அவரை பார்க்க யாருமே எப்பொழுதுமே செல்லலாம், எந்த சமயத்திலும் செல்லலாம். முக்கியமாக அருட்சகோதரிகள் மீது தனி பிரியம் வைத்திருந்தார். எல்லா ஆயர்களும் அப்படி தான் வச்சிருப்பாங்க, ஆனால் இவரும் அது மாதிரி வைத்திருந்தார். அவரிடம் செல்வதற்கு ஏதாவது ஒரு பெர்மிஷன் பெறுவதற்கு சகோதரிகளை நாங்கள் அனுப்புவோம், அருட்சகோதரிகளை. அவர்கள் சென்று உடனே அதை வாங்கி வருவார்கள். நான் சென்றிருந்தால் கிடச்சிருக்காது, உன்னை யார் இதை அனுப்புனாங்கன்னு கேட்பார் என்ன. அத்தகைய ஒரு சிறந்த மனிதன் is a man of God and man who loves the church always for the people of God all over the world. Being the secretary for the evangelization of the uh, congregation, Congregation for the Evangelization, he loved all the people. Anyone who goes, he is there. The love of God manifested in the people of God who were with him in that time. That was the second message I learned from him. A bishop, a priest should be meant for everybody, at all times, at all moments. And he used to tell us always, whenever he comes to meet the seminarians, God has given the opportunity to be closer to the Holy Father and to study here. So expand your mind, expand your heart. You look at the universal church. உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அந்த திரு அவையை நீங்கள் காக்க வேண்டும், பார்க்க வேண்டும். உங்கள் எண்ணத்தை நீங்கள் பெரிதாக்கி செயல்பாடுகளை அதற்கு ஏற்றவாறு அமைத்து கொள்ள வேண்டும். The man of God who loved the church. The third important point with which I am going to conclude, it is extraordinary Quality which I have found in him. He is a good pastor who developed, who pastored, who cherished, who respected interpersonal relationship. அவர் அருமையாக வந்து ஜெர்மன் மொழி பேசுவார். ஒரு தடவை அவரிடம் எதற்காக பார்க்க போயிருந்தேன், கேட்டார், நீ ஜெர்மன் பேசுவேன்னு சொன்னாங்களே தெரியும். Ask me one question, what's the difference between vision and kennen? German தெரிஞ்சவங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். விஷன் என்பது அறிதல், தெரிந்து கொள்வது. கெனன் என்பது புரிதல். அவர் எதற்காக என்னிடம் கேட்டார் என்றால், இக்காலகட்டத்திலே திரு அவையில் இருக்கின்ற குருக்களாகிய நாம் ஒருவரை பற்றி நாம் சாதாரணமாக தெரிந்து கொள்வதில் நம்முடைய அழைப்பு கிடையாது. மாறாக அவர்களை புரிந்து அதற்கு ஏற்றவாறு அவர்களை வழி நடத்துவது. இன்னும் அந்த வார்த்தை என்னுடைய மனசில் இருக்குது. விஷன் சொல்லிட்டு உடனே லாட்டினில் என்னான்னு கேட்டார். சப்பேரே, அதை சொல்லிட்டு சரியா ஏதோ வந்துருச்சு கரெக்டாக கை தட்டினார். உனக்கு தெரியுது இத்தாலியன் பரவாயில்ல. அதே மாதிரி கெனன், அதுக்கு வந்து லாட்டினில் என்னான்னு சொன்னார். சொல்லி வைப்பேமே கொஞ்சம் செரேன்னு. நான் கொஞ்சம் செரே கிடையாது, கொஞ்சம் செரே. ஒரு அங்கேயும் ஒரு திருத்தல். ஏனெனில் அறிதல் என்பது புரிதலில் நிறைவு கொள்ள வேண்டும். இறை மக்களாகிய நாம் அனைவரும், கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கின்ற நாம் அனைவரும் நம்முடன் இருக்கும் மக்களை அறிவதில் மட்டுமல்ல புரிதலில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நாம் குருக்களாகிய நாம். எனவே இந்த மூன்று முக்கியமான கருத்துக்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு மனிதன் தன்னையே நிறைவாக திரு அவைக்கு கொடுத்து பன்முக அனைத்து நல்ல குணநலன்களையும் திறமைகளையும் பெற்றவர். அதை பயன்படுத்துவதற்கு he has created a creative leadership. எவ்வாறு ஒரு நல்ல ஆயன் பசும்புல் வெளியில் மக்களை நடத்த அந்த பசும்புல் வெளியை தயார் செய்ய வேண்டும். அங்குதான் கிரியேட்டிவ் லீடர்ஷிப் கம்ஸ். அதை தான் நமது மேதகு கர்தினால் அவர்கள் நமக்கு செய்து காட்டி அதன் மூலமாக திரு அவையை நேசிக்க வேண்டும், அதன் மூலமாக இறைவனை நாம் நேசிக்க வேண்டும் என்றும் அதை நிறைவேற்ற நம்மிடையே உண்மையான Interpersonal relationship is not simply on the peripheral level, but rather should go deeper, creating a relationship. These three things I cherish even today. In my priesthood, in my ministry as a bishop, try to lead what he has done. It's a great privilege that India, Tamil Nadu, the Archdiocese of Madras, Archdiocese of Pondicherry, Cuddalore, always comes automatically my diocese, you know. Archdiocese of Pondicherry, Cuddalore, you've given this great personality to all the Christians, all the people of the whole world. Brother Archbishop Kalis, we are all proud of you. Dear fathers, we are all proud of you. I think none of us, any other diocese would may not have such a great personality in the coming future. He has created a legacy. That legacy should be kept intact. Today's celebration is nothing but make it happen. So I wish you all the best. I congratulate you. Pray for him. He may need of our prayer in front of the God, merciful God, to have eternal life. And through his intervention, through his wonderful talks and the way of living and sharing, even today, he is with us. He is guiding us, encouraging us, making us feel, though he is not physically present, he is always there. May God bless you all. Bless our beloved Cardinal Simon D. Lourdusamy. Thank you very much.
Thank you very much, dear Archbishop, for your wonderful words and the sharing of personal experiences with our Cardinal.